இன்றைக்கி நாம் பேக்கரியில் கிடைக்கக்கூடிய லட்டு ரெசிபியை வீட்டில் எப்படி ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக பண்ணுறதுன்னு சொல்லி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க பண்ணலாம். Hello friends, welcome to my lovable recipes. Measuring கப்புக்கு முக்கால் கப் வந்து கடலைப்பருப்பு அளந்த ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போது இதை வந்து தண்ணி ஊற்றி ஒரு நல்லா கழுவி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா கொஞ்சம் நல்ல தண்ணி சேர்த்து இந்த மாதிரி ஊற வச்சுக்கிடலாம். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி நல்லா ஊற்றுனா இந்த மாதிரி தெளிவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது இது வந்து ஒரு மூணு மணி நேரம் ஊறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பருப்பு நல்லா உப்பிருச்சு. கையை வச்சு அழுத்துனா நல்லா வந்து அமுங்கணும். இப்போ வந்து இதை நல்லா தண்ணியிலேருந்து வடிச்சிட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கிடலாம். கொஞ்சம் கூட தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா பருப்பு தெரியாத அளவுக்கு நல்லா அரைச்சிக்கிடலாம். அதுக்குன்னு ரொம்ப மையாக அரைச்சிடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்க்குறதுக்கு மையாக தான் இருக்கும், ஆனால் கை வச்சு தொட்டு பார்க்கும்போது நமக்கு வந்து ரவை மாதிரி ஃபீல் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா அரைச்சிக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கும் கம்மியாக வச்சுட்டு நல்லா இதை கலந்துக்கிறலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது நல்லா கெட்டியாக இருக்குல்ல, இது வந்து சூட்லேயே நல்லா வறுப்பட்டு இந்த மாதிரி தனித்தனியாக வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு வந்து இதை நம்ம நல்லா வறுத்துக்கிறணும். அதாவது நம்ம வறுக்கும் போதே பருப்போட பச்சை மணெல்லாம் நல்லா போய் இந்த மாதிரி உதிரியாக கிடைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வந்து இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்ஸ் ஜாருக்குள்ளே சேர்த்து ஃப்ளேவருக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா ரவை மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அடுப்பில் கடாய் வச்சு மெஷரிங் கப்புக்கு முக்கால் கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். முக்கால் கப் பருப்புக்கு முக்கால் கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். கால் கப் தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கொதிக்க வைங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெள்ளை கலரில் நுர பொங்கி வருதில்ல. இப்போ வந்து தொட்டு பார்த்தோன்னா நமக்கு வந்து ஒரு கம்பி பதம் வரணும். அதுதான் கரெக்டான பக்குவம். இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வந்ததுக்கு அப்புறமா நாம் வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல வறுத்து, அந்த பவுடரை வந்து உள்ளே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். மொத்தமாக சேர்த்துற வேண்டாம், ஃபஸ்ட்டு கொஞ்சத்தை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மீதி அந்த மாதிரி டிவைட் பண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இந்த பவுடரை சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடணும் ஃப்ரெண்ட்ஸ். மாற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கெட்டி கெட்டியாக தெரியுதுல்ல. நம்ம வந்து இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் உதிரியாக நமக்கு வர ஆரம்பிச்சிரும். உதிரியாக வர வரைக்கும் கலந்து தந்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உதிரியாக கிடச்சிருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து கொஞ்சம் ஆறட்டும். அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சு நெய் சேர்த்துக்கங்க.
நெய் சூடானதுக்கப்புறமா முந்திரி பருப்பு சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வறுத்துட்டு அதுக்கப்புறமா உலர்ந்த திராட்சையை சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க லட்டு மிக்சர் கூட இதை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இதை எல்லா பக்கத்துலேயும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து நல்ல கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதை வந்து நமக்கு தேவையான சைஸில் மாவெடுத்து நல்லா உள்ளங்கையில் வச்சு உருட்டி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து உருட்டி கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து உருண்டையாக கிடச்சிரும். ஒருவேளை உங்களுக்கு வந்து ஒரு கையில் செய்ய வரலன்னா நீங்கள் ரெண்டு கையை கூட யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நம்மளோட லட்டு வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. பார்க்கவே பாருங்கள், நம்ம கடைகளில் வாங்குற மாதிரி அப்படியே இருக்குல்ல, இதோட டேஸ்ட்டுமே அதே மாதிரி தான் இருக்கும். இதே மாதிரி நான் எல்லா லட்டுகளையும் செஞ்சு எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக கடைகளில் கிடைக்கக்கூடிய லட்டுவை வீட்டிலேயே செஞ்சாச்சு. வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வீட்டில் தான் செஞ்சு தந்தீங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த லிங்க் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் உங்கள் பொண்ணான கையால் நம்மளோட சேனலை subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.